Where are you coming from அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் தமிழ்நாடுன்னு சொன்னேன். ஓ அச்சா அப்படின்னு கொஞ்சம் மாக் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. தமிழ்நாடு வந்து இந்தியாவில் தானே இருக்குது, அப்போ ஹிந்தி தெரியணும்ல, ஹிந்தி வந்து ராஷ்டிர பாஷா, national language. Hindi is only an official language, it's not a national language அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் போய் கூகுள் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தி கற்றுக்கிட்டா நமக்கு இந்தியாவில் இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் அதை கற்றுக்கணுன்ற ஆசையும் போயிடுச்சு.
நீங்கள் எந்த ஊர் போயிட்டு எங்கே வரும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது, அது எப்படி நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறீங்க ஊடகம்?
என் பேர் ஷர்மிளா. நாங்கள் வந்து ஃபேமிலி கோவா ட்ரிப் முடிச்சுட்டு கோவா ஏர்போர்ட்டில் செக்இன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அப்போது செக்யூரிட்டி செக் போஸ்ட்டில் வந்து அவங்க ஹிந்தியில் வந்து இன்னொரு பாக்ஸ் எடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க போல், எனக்கு புரியல. அப்போது ஹிந்தி எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன். அப்போ அவங்க வந்து where are you coming from அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் தமிழ்நாடுன்னு சொன்னேன். ஓ அச்சா அப்படின்னு கொஞ்சம் மாக் பண்ணுற மாதிரி பண்ணாங்க. நான் வந்து வை அப்படின்னு சொன்னேன். தமிழ்நாடு வந்து இந்தியாவில் தானே இருக்குது, அப்போ ஹிந்தி தெரியணும்ல, ஹிந்தி வந்து ராஷ்டிர பாஷா, நேஷ்னல் லாங்குவேஜ், அதை நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே அவங்கக்கிட்ட சொன்னேன், Hindi is only an official language, it's not a national language அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் போய் கூகுள் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கத்துனாங்க அவங்க. அப்போ நான் பக்கத்தில் இருக்கவங்ககிட்டயும் அவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க, கேட்க மாட்டிங்களான்னொடனே மற்ற சிஎஸ்எஃப் ஆஃபீஸர்ஸும் ஆமாம் ஹிந்தி நேஷ்னல் லாங்குவேஜ் தான், அது கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது எல்லாருமே அந்த மாதிரி ஒரு இதில் இருந்ததுனால நான் அமைதியாக வந்துட்டேன். இருந்தாலும் எனக்கு எப் கூட குழந்தையும் இருந்ததுனால என்னால் அப்போ எதுவும் பேச முடியல, சண்டை போட வேண்டாம்னு சொல்லி வந்துட்டேன். இருந்தாலும் இந்த சைடு வந்ததுக்கப்புறம் எனக்கு ஃபோன் இருந்தது, அதனால் அதை எடுத்து நான் கூகுள் பண்ணியே அட்லீஸ்ட் இவங்கக்கிட்ட இதை காட்டிட்டாவது போகணுன்னு இருந்தது. அதனால் கூகுள் பண்ணி it is only official language, not a national லாங்குவேஜ்னு இருந்ததை நான் காட்டிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வந்தேன். ஆனால் அதை காட்டியுமே அவங்க ஆனாலும் நீங்கள் ஹிந்தி கற்றுக்கணும்ல அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது இது வந்து பேசி எந்த யூஸும் ஆக போகிறது இல்லைன்னு சொல்லி. நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட உடனே நடந்தது என்னன்னு சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி நடந்தது, இப்படி பேசினாங்க அப்படின்னு. அப்போ என் ஹஸ்பண்ட் தான் வந்து இல்லை நீ யார்கிட்டயாவது கண்டிப்பாக இதை நம்ம ஒரு கம்ப்ளைண்ட்டாவது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். நான் பக்கத்தில் இருந்த சிஎஸ்எஃப் ஆஃபீஸரோட ரூம்க்லேயே தட்டி உடனே அவர்கிட்ட நான் இன்ஃபார்ம் பண்ணேன் இந்த மாதிரி நடந்ததுன்னு. அவர் அங்கேயே அப்பாலஜைஸ் பண்ணிவிட்டு யாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னாரு. பட் நான் நேம் எதுவும் பாயிண்ட் பண்ண விரும்பல சார், ஜென்ரலாகவே இந்த மாதிரி ஒரு ஒரு சினாரியோ இருக்குது, வேர் என்னோட ஒரு ஒரு தாய் லாங்குவேஜில் பேசுகிறதுக்கு எனக்கு ஏன் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷனு, ஏன் வந்து என்னை ஹிந்தி பேசணும், நீ ஹிந்தியில் தான் பேசணும், ஹிந்தி கற்றுக்கணும்னு ஏன் திணிக்கிறாங்க, ஏன் கலர்னாலையான்னு சொல்லி நான் அவர்கிட்ட நான் பேசிட்டு வந்தேன். அதுக்கப்புறமும் நான் போயிட்டு அங்கே கிரீவன்ஸ் ஆஃபீஸர், கோவா கிரீவன்ஸ் ஆஃபீஸருக்கு உடனே அங்கேயே நான் இமெயில் எழுதிட்டேன். ஏன்னா கொஞ்சம் டைம் விட்டால் கூட சரி பரவாயில்லன்னு. நான் எப்போ இமெயில் எழுதலான்னு முடிவு பண்ணேன்னா என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு இருந்தபோது பின்னாடி அதே ஃப்ளைட் போர்ட் பண்ண வந்த நிறையா தமிழ் பீப்புள் வந்து எங்களையும் இந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணாங்க, ஹிந்தி தெரியலன்னு சொல்லி அப்படின்னு சொன்னாங்க.
அதனால தான் நான் இந்த இமெயில் போடணும் அப்படின்னு நினச்சேன். நான் நாங்கள் லாஸ்ட் இயர் தான் சிங்கப்பூர்லேருந்து வந்தோம். ஸோ நாங்கள் நிறைய நாடு போயிட்டு வந்ததில் எல்லா இடத்துலையுமே அவங்கவுங்களோட தாய்மொழியை தான் முன்னிறுத்தி என்ன ஒரு அரசியல்னாலும் கவர்மெண்ட்னாலும் நடக்குது. ஏன் இங்கே மட்டும் என்னோட ஒரு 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 மதர் டங்கில் பேசுகிறதுக்கு எனக்கு ஏன் இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷனு, ஏன் வந்து இன்னொரு லாங்குவேஜ் பேச சொல்லி என்னை இம்போஸ் பண்ணுறீங்க? அந்த இதில் தான் நான் அந்த கம்ப்ளைண்ட் எழுதினேன். மற்றபடி இதை வந்து ஒரு பெரிய விஷயமாக்கணும் அப்படின்றதுக்காக இல்லை. இந்த மாதிரி ஒன்று நடக்குது, இந்த மென்டாலிட்டியை மாற்றிக்கணும். இந்த டிபார்ட்மெண்ட்ஸு இதெல்லாம் பப்ளிக்குக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக தான். அதனால் நீங்கள் வந்து இதுதான் பண்ணணும் இதுதான் பண்ணக்கூடாதுன்னு பப்ளிக்குக்கு சொல்கிறத நாங்களால் ஏற்றுக்க முடியாது. So I am a true Indian. எங்கள் நாங்களாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தான் எங்கள் பேரண்ட்ஸ்லாம் ஒர்க் பண்ணாங்க. We are true Indian who speaks Tamil and we know our rights rights and facts well better than others. அதனால் இதை வந்து நாங்கள் இதை அப்படியே நாங்கள் அதை எடுத்துகிட்டு கடந்து போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் இதை நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணோம்.
இப்போது அவங்க சொன்ன பிறகு நீங்கள் ஹிந்தி கற்றுக்கணும் இல்லை ஹிந்தியில் தெரிஞ்சுக்கணுன்ற ஏதாவது எண்ணம் வந்திருக்கா? அது
என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன் நான், நம்ம வந்து ஹிந்தி கற்றுக்கிட்டா நமக்கு இந்தியாவில் இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் எங்களுக்கு வந்து அந்த கற்றுக்கணுன்ற ஆசையும் போயிடுச்சு மறுபடியும். ஏன் ஏன்னா ஹிந்தி படித்தே ஆகணும்னு திணிக்கும் போது எப்படி அந்த ஆசை வரும்? நீங்கள் என்னை வற்புறுத்தும் போது எப்படி எனக்கு அந்த ஆசை வரும்? இருக்கிற ஆசையும் போயிடும் போல இருக்குது. நாங்கள் சத்தியமாக படிக்கணும்னு நினச்சா நாங்கள் ஸ்கூல்லேயும் படிச்சிருக்கோம், ஓரளவு எங்களுக்கு புரியும் தான். நாங்கள் தட்டு தடுமாறி பேச ட்ரை பண்ணுறோம். ஆனால் நீங்கள் என்னை படித்து தான் ஆகணும்னு சொல்லும் போது தான் எங்களுக்கு அதை ஏற்றுக்க முடியல.
இப்போ இதே போல் எவ்வளோ பயணிகள் வந்து தங்களோட மன வருத்தத்தோடு இருப்பாங்க. அந்த மன வருத்தம் எப்படி அவங்க வெளி வெளிப்படுத்தாத சூழ்நிலை நீங்கள் வந்து வெளிப்படுத்துறது என்னவா நினைக்கிறீங்க?
எனக்கு என்ன சந்தோஷமாக இருந்ததுன்னா, என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்ன நான் இதை சொல்லிகிட்டு இருக்கும் போது நான் உங்ககிட்ட இல்லை அது ஒரு அஃபிஷியல் லாங்குவேஜ் தானே நான் வந்து ரிப்ளை பண்ணதுக்கே வந்து எல்லாரும் நீங்கள் அதுவாது சொன்னீங்களே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஏன்னா என்னால் பேச முடியல நான் அப்படியே வந்துட்டேன் அப்படின்னாங்க. எனக்குமே அங்கே நின்று அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண டைம் இல்லை, ஃப்ளைட் டைம் ஆனதுனால நான் குழந்தைய கூட்டிகிட்டு வந்துட்டேன். குழந்தைய வச்சுட்டு நான் எவ்வளோ நேரம் அங்கே நின்று பேசிகிட்டு இருக்கிறதுன்னு வந்துட்டேன் நான். பட் இருந்தாலும் இது நான் இப்போ இனிமேட் நான் இங்கே இந்தியாவில் தான் இருக்க போகிறேன், வேலையை விட்டுட்டு வந்துட்டேன்ற போது இதை நான் எங்கேயாவது ஒரு பதிவு பண்ணணும். இந்த மாதிரி நமக்கு நடந்தது, இன்னொரு இண்டிவிஜுவல் யாராவது ஒருத்தவங்க வராங்க, எது எந்த லாங்குவேஜாக இருக்கட்டும், நமக்கு இந்தியாவில் த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் லாங்குவேஜஸ் இருக்குது, எந்த லாங்குவேஜ்காரங்களாக இருந்தாலும் ஒரு ஹியூமனாக எப்படி வந்து ஒரு கல்ச்சுரல் கல்ச்சுரல் சென்சிட்டிவிட்டியோடு எப்படி பேசணும், ஒரு ஹியூமனிட்டியோடு எப்படி பேசணும், ஒரு சர்வீஸில் இருக்கிறவங்க எப்படி கைண்ட்னஸோடு நடந்துக்கணுன்ற அந்த ஒரு ட்ரைனிங்கை எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லா ஆஃபீஸஸ்க்கும் கொடுக்கணும், எஸ்பெஷலி கவர்மெண்ட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத ஹைலைட் பண்ணி தான் என்னோடய இமெயிலுமே எழுதியிருந்தது.
உங்கள் பேர்
என் பேர் ஷர்மிளா.
என்ன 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 ஒர்க் பண்ணுறீங்க?
நான் ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரியில் இன்ஜினியராக டுவெல் இயர்ஸ் ஒர்க் பண்ணேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.